பாராசாரி குதிரையை அடக்கும் போட்டியில் உன் தந்தையும் தோற்றுவிட்டார். அதனால் நிபந்தனைப்படி டில்லி பாதுஷா அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்.
டில்லி சிறையிலே என் தந்தை பஞ்சத்தால் என் தந்தையை கைது செய்த நஞ்சினும் கொடியவர்களுக்கு நல்ல பாடம் கற்பிக்கிறேன்.
என்ன பாதுஷாவின் பகையா? மலையை தலையால் மோதி தகர்க்க முடியாத மகனே.
சிற்றுளியால் பெருமறையும் தூள் தூளாகும் அம்மா. பாதுஷா என்ற பெரிய பெயர் வைத்துக் கொண்டு இந்த சிறுமையை செய்த அநியாயக்காரர்களை மன்னிக்கவே முடியாது. கவலைப்படாதீர்கள், இப்போதே சென்று என் தந்தையை மீட்டு வருகிறேன்.
உன்னை மட்டும் அந்த பாவிகள் சும்மா விடுவார்களா?
அம்மா, அடிமரமே சாய்ந்த பிறகு கிளை முறிந்தால் என்ன, இலை உதிர்ந்தால் என்ன?
மாமா பீம்சிங்க போய் பாருங்கள்.
ஆம் தேசிங், உன் மாமா சொல்லுகிறபடி நடந்து கொள்.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்ற குரல் வழியே உன்னை உன் தந்தை வளர்த்தார்.
மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோத்தான் கொல்லனும் சொல் என்ற குரலை நானும் உறுதிப்படுத்துவேன். மாமா, உடனே போட்டிக்கு ஏற்பாடு செய்யுங்கள். பாதுஷாவின் குதிரை அடக்கி சிறையில் இருக்கும் என் தந்தையை மீட்டு இன்றே நான் செஞ்சு புறப்படுகிறேன்.